வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே ரொம்ப சோகமான ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அப்படிங்கிற பகுதியில் பள்ளி வேன் மீது ட்ரெயின் மோதிய விபத்தில் அந்த வேனில் பயணம் செய்த 3 மாணவர்கள் பரிதாபமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். நிவாஸ் அப்படிங்கிற 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாரு. சாருமதி அப்படிங்கிற 11th படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகக்கூடிய வழியில் இறந்து போயிட்டாங்க. செலியன் அப்படிங்கிற 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் அவரும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகக்கூடிய வழியில் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற சோகமான அப்டேட்டை பார்க்குறோம். இதில் இந்த 11th படிக்கக்கூடிய சாருமதி, 10th படிக்கக்கூடிய செலியன் 2 பேரும் சகோதர சகோதரிகள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சாருமதி அவர்கள் அக்கா, செலியன் அவர்கள் தம்பி. அப்போ ஒரு குடும்பத்தை சேர்ந்த அக்கா தம்பி 2 பேரும் இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க. இப்போ இந்த விபத்துக்கான காரணம் என்ன? ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேட் கீப்பர் அந்த ஸ்பாட்லேயே இல்லை, அவர் தூங்கிட்டாரு, கேட்டை க்ளோஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, கேட் கீப்பர் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பள்ளி வேனுடைய டிரைவர் இருக்கார்ல, அவர் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கொஞ்சம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நாங்கள் மட்டும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாகவும், அதன் பிறகு அந்த கேட் கீப்பர் அந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணதாகவும், அந்த கேப்பில் அந்த பள்ளி வேனுடைய டிரைவர் வாகனத்தை எடுத்துகிட்டு போகும்போது ட்ரெயின் வந்து மோதிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இப்போது அந்த வேனில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டூடெண்ட் இருந்திருக்காங்க, டிரைவரோட சேர்த்து டோட்டலாக 5 பேர். இதில் 3 ஸ்டூடெண்ட் வந்து இறந்து போயிட்டாங்க. உயிர் பிழைத்த ஒரு மாணவர் இருக்கார்ல, அவர் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. கேட்டு மூடப்படலை, ஓப்பனில் தான் இருந்துச்சு. கேட்டு மூடப்படும் போது ஸ்கூல் வேனுடைய டிரைவர் சொன்னதாக சொன்னது பொய், அப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடிய மாணவன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த வேனுடைய டிரைவரும் பேட்டி கொடுத்துருக்காரு, நான் வந்து கேட் கீப்பர்ட்ட அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, கேட்டு மூடப்படாமல் ஓப்பன்லேயே தான் இருந்துச்சு அப்படின்னு அந்த ஸ்கூல் வேனுடைய டிரைவரும் பேட்டி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. காவல்துறை விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த கேட் கீப்பர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு அந்த கேட் கீப்பரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறை விசாரணையில் என்ன ஆக்சுவலாக நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வரும். இப்போது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ட்ரெயின் விபத்துக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. உயிரிழந்த மாணவர்களுடைய குடும்பத்துக்கு நிவாரணமாக 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும், முதலமைச்சருடைய நிதியிலிருந்து வழங்கப்படும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பொலிட்டீஷியன்ஸும் இப்போ இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கேப்பில் இப்போ ஒரு பெரிய டிபேட்டு, பாஜகவினர் சன் நியூஸுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. சன் நியூஸ் இதுலையும் பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே சில பேர்கிட்ட சன் நியூஸ் வந்து பேட்டி எடுக்கிறாங்க, அதை டெலிகாஸ்ட் பண்றாங்க. என்ன மாதிரியான கருத்துக்கள் தெரியுமா அந்த பேட்டியில் இருக்கு?
ஹிந்தி தெரிஞ்சவர் அவர், இந்த கேட் கீப்பரு. ஏன் சம்மந்தமே இல்லாமல் ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு இங்கே வந்து வேலை, தமிழ் மொழி தெரிஞ்சவங்களுக்கு தானே வேலை கொடுக்கணும், வேற மொழி தெரிஞ்சவங்களுக்கு வேலை கொடுக்கறதுனால மக்கள் பேசுறது அவங்களுக்கு புரிய மாட்டேது, இது மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருக்காரு. அதை சன் நியூஸு ஒளிபரப்பு பண்ணுறாங்க. இந்த நேரத்திலையும் மொழி தொடர்பாக இது மாதிரி ஒரு டிபேட்டு தேவையா, இதுல எல்லாமா பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க, மொழி அரசியல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சன் நியூஸுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பொலிட்டிக்கல் நியூஸை வந்து பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் இந்த அன்வர் ராஜா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார்ல, பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு நிருபர்கள் அண்ணாமலை கிட்ட அதை பற்றி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொன்னார்னா, நான் தனி ஆளு, நான் யாருக்கிட்டையும் வேலை பார்க்கல, மற்றவங்க சொல்கிற கருத்துக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, நான் பேசும்போது பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த செய்தியாளர் சந்திப்பு ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. நான் தனியாளு அப்படின்னு அண்ணாமலை சொன்னது, பேசும்போது நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அண்ணாமலையுடைய சைலண்டுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிலர் டிபேட் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலையுடைய சைலண்டுக்கான காரணம், இந்த தொகுதி பங்கீடு வரைக்கும் அண்ணாமலை வெயிட் பண்றாரு. தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா, 50 தொகுதிகளுக்கு மேலே bjp போட்டிட்டுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அண்ணாமலை மறுபடியும் ஆக்டிவாக உள்ள களமிறங்குவார். அதுக்காக வெயிட் பண்றாரு. அதுக்காக கட்சியை விட்டு அண்ணாமலை விலகிடுவார், புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிப்பார் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. மோடி அவர்களால் அரசியலுக்கு வந்தவர் அண்ணாமலை அவர்கள். மோடி அவர்கள் தலைவராக மேலே பிரதமராக இருக்கிற வரைக்கும் டெஃபினட்டாக அண்ணாமலை bjp யில் இருப்பார், அதில் மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு ஒட்டுமொத்த தொண்டர்களும் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். அது மட்டும் இல்லாமல் தன்னால் இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை தெளிவாக இருக்காரு. இந்த கூட்டணி வேண்டாம், அப்படி ஒருவேளை கூட்டணி அமைச்சாலும் நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன், என்னால் இந்த கூட்டணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதான் அண்ணாமலை கொடுத்த கேரண்டி. அதன்படி தான் அண்ணாமலை நடந்துக்கு இருக்காரு. மீடியாக்களுக்கு என்ன தெரியுமா பிளானு? இது மாதிரி அவங்க அது சொன்னாங்களே இவங்க இது சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு அண்ணாமலை வாயிலிருந்து சில வார்த்தைகளை பிடுங்கி அதன் மூலமாக ஒரு டிபேட்டை நடத்தி இந்த கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படின்னு தமிழக மீடியாக்கள் சில மீடியாக்கள் பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை இடம் கொடுக்க விரும்பலை. அதனால தான் நான் யாருக்கிட்டையும் வேலை பார்க்கல, மற்றவங்க சொன்ன விஷயத்துக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு அண்ணாமலை நீட்டாக கொஞ்சம் ஒதுங்கியிருக்காரு. நான் பேசும்போது பேசுகிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் இப்போ டிஎன் பாலிடிக்ஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. நம்மளும் கொஞ்சம் காத்திருக்கலாம், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? அஜித்குமாருடைய கேஸ் இருக்குல்ல, லாக்அப் டெத்து கேஸு, அதை மதுரை மாவட்ட நீதிபதி விசாரணை வந்து நடத்திக்கிருந்தாரு. அந்த விசாரணை அறிக்கையை இன்னைக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாரு மாவட்ட நீதிபதி அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது.
அந்த விசாரணை அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிய வரும். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.